ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நாம நம்மளுடைய சேனலில் தொடர்ந்து நிறைய சுவாரஸ்யமான ஆன்மீகம் சார்ந்த தகவல்களை தாங்க பார்த்துட்டு வந்துட்டு இருக்கோம். அந்த வரிசையில் இன்றைய பதிவில் பூலோக மக்களுக்கு வர பிரசாதமாக இருக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு நாளை தாங்க நம்ம நெருங்கிட்டு இருக்கோம். ஆமாங்க, மகா சிவராத்திரியானது நெருங்கிடுச்சு. சிவராத்திரி அப்படிங்கிறது பக்தர்கள் சிவபெருமானிடம் தஞ்சம் அடையக்கூடிய ஒரு புனிதமான இரவு அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த இரவு பார்த்தீங்கன்னா நம்முடைய உள்ளுணர்வுகளோடு வந்து ஒன்றிணைவதை வந்து குறிக்குதுங்க. சிவன் பிரபஞ்சத்தினுடைய ஆன்மாவை உள்ளடக்கி உண்மை அமைதியை வந்து சொல்லக்கூடியவர். அவரை நம்ம இந்த நாளில் வழிபாடு செய்யறதுனால இந்த விதமான பண்புகளும் நமக்குள்ளே வந்து வளர ஆரம்பிக்கும். இப்படி இருக்கக்கூடிய பண்புகளை எல்லாம் நம்ம கண்டுபிடித்து ஆன்மாவையும் உணர்வையும் வந்து கொண்டாடக்கூடிய ஒரு இரவாக தான் இந்த இரவு வந்து பார்க்கப்படுது. ஸோ ரொம்பவே அற்புதமான ஒரு நாள் அப்படின்னு தான் சொல்லணும். இந்த நாளில் பக்தர்கள் ஒரு நாள் முழுக்க உண்ணாவிரதம் இருந்து தியானம் செய்வாங்க. மேலும் சிவாலயங்களுக்கு சென்று வழிபாடுகளும் வந்து செய்யறாங்க. மகா சிவராத்திரியில விரதமானது ஆண்டு முழுவதும் சிவபெருமான வழிபாடு செய்வதற்கு சமமான ஒரு மகத்துவமான ஆன்மீக முக்கியத்துவத்தை பெற்றிருக்கக்கூடிய ஒரு நாள் தாங்க. ஸோ இந்த நாளை நீங்கள் கண்டிப்பாக வந்து மிஸ் பண்ணவே கூடாது. ஏன் மிஸ் பண்ணவே கூடாது அப்படின்னு சொல்கிறேன், ஏன்னா இந்த ராத்திரி பார்த்தீங்கன்னா அவ்வளவு சிறப்பான ஒரு ராத்திரிங்க. இந்த நாளில் நீங்கள் விரதம் இருந்து கடைபிடித்து வழிபாடுகள் செய்தீங்க அப்படின்னா தனிநபர்கள் வந்து முக்தியை வந்து அடையலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. கண்டிப்பாக நம்மளுடைய வாழ்நாளில் நமக்கு அடுத்த பிறவிகள் வேண்டாம் அப்படின்னு நினைக்கக்கூடியவர்களுக்கு கர்மாக்கள் வந்து சரியாக இருக்கணும். இந்த கர்மாக்களை அழிக்கக்கூடிய ஒரே ஒரு இரவாக பார்க்கப்படக்கூடியதுன்னா அது இந்த சிவராத்திரி விரதம் மட்டும்தாங்க. மாதம் மாதம் சிவராத்திரி விரதம் வந்தாலுமே கூட இந்த ஆண்டுக்கு ஒரு முறை வரக்கூடிய மகா சிவராத்திரி ரொம்ப ரொம்ப வித்தியாசமானது. நிறைய மகத்துவங்களை வந்து பெற்றிருக்கக்கூடிய இந்த நாளில் எம்பெருமான் ஈசனை நீங்கள் மனதார வழிபாடு செய்யுங்க, நல்லதே நடக்கும். அதாவது ஒரு சிலர் விரதம் இருந்து வழிபாடுகள் செய்வாங்க, ஒரு சிலர்லாம் பார்த்தீங்கன்னா விரதம் இருக்க மாட்டாங்க. கோவில்களுக்கு மட்டும் போய் அந்த இரவு நேர பூஜைகளை பார்த்து வழிபாடு செய்யக்கூடிய பழக்கம்லாம் இருக்குது. ஸோ இதில் எப்படி வேணாலும் நீங்கள் வழிபாடு செய்யலாம். அதாவது மகா சிவராத்திரியில் சாப்பிடாம விரதம் இருந்து தான் வழிபாடு செய்யணும் அப்படின்னு எந்த ஒரு கட்டாயமும் கிடையாது. உங்களுக்கு எது வசதியாக இருக்கோ அது மாதிரி நீங்கள் செய்துக்கோங்க. கண்டிப்பாக விரதம் இருக்காதவர்கள் இந்த நான்கு கால பூஜையில் மட்டுமாவது கலந்துக்கோங்க, ரொம்பவே நல்லது. இந்த இரவு நேரம் ஏன் இவ்வளவு சிறப்பானது? எல்லா இரவுமே வருது, ஆனால் ஏன் இந்த மகா சிவராத்திரி நாளில் வரக்கூடிய இரவு மட்டும் இவ்வளவு சிறப்பாக சொல்கிறாங்க அப்படின்னா, இந்த நாளில் தாங்க சிவன் மற்றும் பார்வதி தேவியாருக்கு திருமணமானது நடைபெற்றிருக்கு. அது மட்டும் இல்லாமல் சிவபெருமான் ஆனந்த தாண்டவமாடி அருட்காட்சி கொடுத்திருக்கக்கூடிய நாளும் இந்த நாள் தான். அதனால தான் இந்த நாளை ரொம்ப ரொம்ப சிறப்பாக வந்து கொண்டாடுறாங்க. எம்பெருமான் அக்னியின் சொரூபமாக காணப்படக்கூடியவர். அவர் எப்போதுமே பார்த்தீங்கன்னா தீமையான செயல்களையும் எண்ணங்களையும் அழிக்கக்கூடியவர். கர்மாக்களினுடைய அடிப்படையில் நமக்கு பலன்களை கொடுக்கக்கூடியவர் அப்படின்னா எம்பெருமான் தான். இந்த நாளில் நீங்கள் வழிபாடு செய்யறதுனால, அவர் ஆனந்தமாக இருக்கக்கூடிய இரவுல அவரை வழிபாடு செய்யறதுனால நீங்கள் வேண்டிய வரங்கள் எல்லாத்தையுமே வந்து அவர் வந்து கொடுப்பாருங்க. மேலும் இந்த ராத்திரியில் சிவகௌரிவியை முறையாக வழிபாடு செய்தீங்க அப்படின்னா எல்லா விதமான விருப்பங்களும் நிறைவேறும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது செல்வம், மகிமை, அமைதி மற்றும் மகிழ்ச்சியெல்லாம் ஆசீர்வதிப்பதாக வந்து நம்பப்படுது. இந்த விரதத்தை நீங்கள் முறையாக கடைபிடிச்சிங்க அப்படின்னா திருமணமான பெண்களாக இருக்கீங்க அப்படின்னா இடைவிடாத அதிர்ஷ்டத்தை எல்லாம் நீங்கள் பெறுவீங்க. அதே நேரம் கன்னி பெண்களாக இருக்கீங்கன்னா விரும்பிய மாப்பிள்ளை உங்களுக்கு அமையும் அப்படின்னு சொல்லுவாங்க. ரொம்பவே சிறப்புகளை எல்லாம் பெற்றிருக்கக்கூடிய இந்த நாளில் கண்டிப்பாக நீங்கள் மிஸ் பண்ணாமல் வழிபாடு வந்து செய்யுங்க. உலகெங்கும் பார்த்தீங்கன்னா சிவபெருமானுக்கு மிகப்பெரிய பக்தர்கள் கூட்டமானது இருந்துகிட்டு இருக்கு. ஸோ நீங்களும் சிவபக்தராக இருக்கீங்க அப்படின்னா மறக்காம வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிக்கோங்க. கூடவே கீழே இருக்கக்கூடிய கமெண்ட் பாக்ஸில் நமச்சிவாய மந்திரத்தை தவறாமல் வந்து கமெண்ட் பண்ணுங்க. மந்திரங்கள்லேயே ரொம்பவே உயர்வான மந்திரமாகவும் அதீத சக்திகள் பெற்ற மந்திரமாகவும் பஞ்சாத்திர மந்திரம்னு சொல்லக்கூடிய இந்த மந்திரம் ஒன்று போதுங்க, எல்லா விதமான வளங்களையும் நமக்கு கொண்டு வந்து சேர்க்கும். குறிப்பாக தமிழ்நாட்டில் அதுவும் பார்த்தீங்கன்னா காலடி எடுத்து வைக்கக்கூடிய அனைத்து இடங்களிலுமே சிவபெருமானுக்கு கோவில்களானது அமைக்கப்பட்டு வழிபாடுகள் பூஜைகள் எல்லாம் வந்து நடத்தப்பட்டுருக்கு. இந்த ஒரு நாளில் நீங்களும் சிவபெருமான வழிபாடுகள் செய்யுங்க, நல்லதே நடக்கும். அந்த வரிசையில் யாருக்கெல்லாம் மகா சிவராத்திரியில் கண் விழித்து சிவபெருமான வழிபாடு செய்யக்கூடிய பழக்கம் இருக்குது அப்படின்றத பற்றி மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். ஒருவேளை இப்போ தான் முதன் முறையாக அந்த விரதத்தை நான் இருக்க போகிறேன், ரொம்பவே எக்ஸைட்டடாக இருக்குது அப்படின்னு யாரெல்லாம் நினைக்கிறீங்களோ அவங்கள மறக்காமல் வந்து கமெண்ட்டில் சொல்லுங்கள். இப்போ வாங்க, இந்த நாளில் ஏற்படக்கூடிய கிரக மாற்றங்கள் அப்படின்றது ரொம்ப ரொம்ப சிறப்பாக இருக்குது. அதன் அடிப்படையில் மேசராசி நேயர்களாகிய உங்களுக்கு என்ன மாதிரியான பலன்கள் கிடைக்க போகுது அப்படின்னு தான் தெரிஞ்சுக்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்க அப்படின்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடக்கூடிய வீடியோக்கள் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக உடனுக்குடன் வந்தடையும். நீங்களும் பார்த்து பயன்பெறலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மேசம் ராசி நேயர்களை பொறுத்த வரைக்கும் ஒவ்வொரு விதமான கிரக மாற்றங்களின் அடிப்படையில் உங்களுக்கான பலன்களானது கணக்கீடு செய்யப்பட்டிருக்கு. அதாவது கடந்த சில மாதங்களை காட்டிலும் உங்களுடைய தொழில் ஸ்தானத்தில் அதிபதியாக இருக்கக்கூடிய கிரகங்கள் இப்போ வந்து சிறப்பாக இருக்குது. உங்களுடைய தொழில் ஸ்தானத்தின் அதிபதியாக இருக்கக்கூடியவர் கடந்த மாதங்களை போல இல்லாமல் இந்த மாதமும் உங்களுக்கு லாப வீட்டில் தான் இருக்கிறாரு. ஸோ பொதுவாக ஒரு சாதகமான சூழ்நிலைகளை ஏற்படுத்தக்கூடிய ஒரு கிரகமாக தான் இது வந்து பார்க்கப்படுது. ஆனால் இந்த நாட்களில் உங்களுக்கு சனி சற்று பலவீனமாக தான் இருக்கிறாரு. அதனால் கொஞ்சம் கவனமாக இருந்துக்கோங்க. இந்த நிலையில் பணியிடத்தில் நல்ல ஒரு முன்னேற்றம் உங்களுக்கு வந்து கிடைக்குங்க. அதற்கான சாத்தியக்கூறுகள் எல்லாம் அதிகமாகவே வந்து இருக்குது. ஆனாலுமே கூட அப்பப்போ சின்ன சின்ன சிரமங்களை எல்லாம் நீங்கள் பார்க்க வேண்டியிருக்கும். குறிப்பாக வியாபாரத்தில் இருக்கிறவங்க நீங்கள் கொஞ்சம் இந்த டைமில் கவனமாக தாங்க செயல்படணும். ஏன்னா வணிகத்திற்கு நிறைய விதமான பாதிப்புகள் எல்லாம் உங்களுக்கு ஏற்படும். வணிகம் செய்வதற்கு பொறுப்பான ஏற்றமான ஒரு கிரகம்னா அது புதன் தான். இந்த டைமில் உங்களுக்கு அவர் வந்து சாதகமாக இருக்கிறதுக்கு கொஞ்சம் சான்ஸ் கம்மியாக தான் இருக்குது. ஸோ இதனால் வணிக முடிவுகள் எல்லாம் கொஞ்சம் பலவீனமாக இருக்கலாம். அதாவது வணிகம் சார்ந்த விஷயங்களில் நிறைய பிரச்சனைகள் எல்லாம் சமாளிக்க வேண்டியிருக்கும். அதனால் நிறைய அபாயங்கள் கூட இருக்குது. முடிந்த அளவுக்கு பெரிய அளவில் எந்த ஒரு முயற்சிகளும் எடுக்காதீங்க. பெருசாக உங்களுக்கு எதுவும் ஆகலை அப்படின்னாலுமே கூட சின்ன சின்ன அளவில் ஏதாவது பாதிப்புகளை நீங்கள் சந்திக்க வேண்டியிருக்கும். கவனமாக இருந்துக்கோங்க. மேலும் இந்த நாட்களில் உங்களுக்கு ஐந்தாவது வீட்டுக்கு அதிபதியாக இருக்கக்கூடிய சூரிய பகவான் முதல் பாகம்னு சொல்லக்கூடிய இந்த பிப்ரவரி இருபத்தி ஆறாம் தேதிக்கு அப்புறமா பார்த்தீங்கன்னா லாப வீட்டில் இருந்துக்கிட்டு ஐந்தாவது வீட்டை வந்து பார்க்க போகிறாரு. மேலும் சனியினுடைய தாக்கம் அப்படின்றது உங்களுக்கு இருக்கிறதுனால இதற்கான பலனை கொடுப்பதில் ஒரு சில விஷயங்கள் எல்லாம் உங்களுக்கு வந்து டிலே ஆகலாம். அதுவும் கண்டிப்பாக இந்த சூழ்நிலையில் நூறு சதவீதத்தை அடையிறதுக்கு நீங்கள் நூறு சதவீதத்தை விட கடினமாக வந்து உழைக்கணும். ஒரு விஷயத்தில் உங்களுக்கு வெற்றி கிடைக்கணும் அப்படின்னா அதற்குரிய முழுமையான முயற்சிகளையும் நீங்கள் செய்யணும். நூறு சதவீதம் வந்து போராடணும். அப்போ தான் உங்களுக்கு அதற்கான பலன் கிடைக்கும். ரொம்ப ரொம்ப கஷ்டமாக உழைக்க வேண்டிய ஒரு தருணமாக இருக்குது. இந்த நாட்களில் உங்களுக்கு இரண்டாவது வீட்டில் குருவினுடைய செல்வாக்கு வந்து கிடைக்க இருக்குது. ஸோ இதன் மூலமாக பார்த்தீங்கன்னா குடும்ப உறுப்பினர்களுக்கிடையே உணர்ச்சி பிணைப்புகள் எல்லாம் அதிகரிக்க ஆரம்பிக்கும். ஏதாவது ஒன்று சொல்லிட்டா திடீர்னு உணர்ச்சி வசப்பட ஆரம்பிச்சிருவாங்க. அதே குடும்பத்தில் இருக்கக்கூடிய பெண்கள் பார்த்திங்கன்னா ஓரளவுக்கு மகிழ்ச்சியாக இருக்கக்கூடிய ஒரு டைமிங்காக தான் இருக்குது. மேலும் இந்த காலகட்டங்களில் கண்டிப்பாக உங்களுடைய சுபகாரியங்கள் ஏதாவது ஒன்று நடக்காமல் இருந்துகிட்ருக்கு, டிலே ஆகிட்டுருக்கு அப்படின்னா அது இப்போ வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக வந்து நடக்க ஆரம்பிச்சிடுங்க. உடன் பிறந்தவங்க இருக்காங்க அப்படின்னா அந்த உறவுகள் இந்த காலகட்டங்களில் ரொம்ப ரொம்ப சிறப்பாக இருக்கும். ஸோ அவங்களுடைய ஒத்துழைப்பு உங்களுக்கு மிகப்பெரிய மகிழ்ச்சியை ஏற்படுத்தி கொடுத்தும் உங்களுக்கு வந்து ரொம்ப ஆதரவாக வந்து செயல்படுவாங்க. மேலும் இந்த நாட்களில் மேசம் ராசி என்பர்களே, உங்களுடைய காதல் உறவுகள் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஐந்தாம் வீட்டுக்கு அதிபதியாக இருக்கக்கூடியவர்கள் சூரிய பகவான் இந்த காலகட்டங்களில் உங்களுக்கு லாப வீட்டில் இருக்கிறாருங்க. ஸோ சனியினுடைய தாக்கத்தோடு வந்து சேர்ந்து இருக்கிறார் அப்படின்றத மறந்துடாதீங்க. இதன் காரணமாக திருமண வாழ்க்கையில் ஒரு சில விஷயங்களில் சின்ன சின்ன விஷயங்கள் உங்களுக்கு பாதிப்புகளை கொடுத்தாலுமே கூட சுக்கிரன் அந்த காலகட்டங்களில் துணையாக இருப்பார். ஸோ சுக்கிரனுடைய சேர்க்கை அந்த இடத்துல நிகழும் பொழுது சாதகமான திருமண வாழ்க்கையெல்லாம் நீங்கள் பார்ப்பீங்க. ரொம்பவே மகிழ்ச்சியாக இருக்கலாம். ஆனால் பன்னிரெண்டாம் வீட்டின் இணைப்பால் பார்த்தீங்கன்னா ஒருவருக்கொருவர் விழிப்போடு வந்து செயல்பட வேண்டும், கவனமாக வந்து இருக்கணும். மேலும் இந்த காலகட்டங்களில் சனி பகவான் கொஞ்சம் சாதகமாக தான் இருக்கிறாரு. ஸோ லாப வரைபடம் அப்படிங்கிறது கொஞ்சம் கம்மியாக இருக்கலாம். இருந்தாலுமே கூட தொடர்ந்து நீங்கள் கடினமாக உழைக்கக்கூடிய பட்சத்தில் உங்களுக்கு எல்லா வகையிலுமே சிறப்பான ஒரு பலன்களை வந்து பராமரிக்க முடியுங்க. மேலும் இந்த நாட்களில் நீங்கள் கவனமாக வந்து இருக்கணும். இந்த காலகட்டங்களில் உங்களுடைய லக்கணம் இல்லைன்னா ராசிக்கு அதிபதியாக இருக்கக்கூடிய கிரகமாக செவ்வாய் பகவான் காணப்படுறாரு. ஸோ இவர் மட்டும் இந்த டைமில் ரொம்ப ரொம்ப நல்ல நிலையில் வந்து இருப்பார். இதனால் உங்களுடைய ஆரோக்கியத்தை பாதுகாக்க தொடர்ந்து நீங்கள் உங்களை வந்து பலப்படுத்திக்கோங்க. தவறாமல் அடிக்கடி கோவில்களுக்கு சென்று வழிபாடு செய்துட்டு வாங்க. இந்த மகா சிவராத்திரி நாளில் எம்பெருமானை நினைத்து நீங்கள் கண் விழித்து விரதம் இருந்து வழிபாடுகள் செய்தீங்க அப்படின்னா நிச்சயமாக உங்களுக்கு நல்லது நடக்கும். இந்த பதிவில் நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான நியூஸ் எல்லாம் நீங்கள் தெளிவாக பார்த்து தெரிஞ்சிட்ருப்பீங்கன்னு நினைக்கிறேன். குறிப்பாக மகா சிவராத்திரியை பற்றின நிறைய விஷயங்கள் தான் நம்ம தொடர்ந்து பார்த்துட்டு இருக்கோங்க.
அது மட்டும் இல்லாமல் இந்த சிவராத்திரிக்கு அப்புறமா நிறைய கிரகங்களுடைய மாற்றத்தின் அடிப்படையில் என்ன மாதிரியான பலன்களை பன்னிரெண்டு ராசிக்காரர்களும் அடைய போகிறாங்க அப்படின்றதும் நம்ம தொடர்ச்சியாக தான் பார்த்துட்டு இருக்கோம். அந்த வரிசையில் மேசராசி நேயர்களுக்கான பலன்களை நீங்கள் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். மேலும் இது போல் நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான ஆன்மீகம் சார்ந்த தகவல்களை எல்லாம் உடனுக்குடன் பார்த்து தெரிஞ்சுக்கிறதுக்காக சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஃபாலோ பண்ணிக்கோங்க. இது போல் நம்மளுடைய சேனலில் தினந்தோறும் கொடுக்கப்படக்கூடிய எளிமையான வழிபாட்டு முறைகளையும் செய்து பயன்பெறுங்க. மீண்டும் மற்றொரு சுவாரஸ்யமான ஆன்மீகம் சார்ந்த தகவல்களோட மற்றொரு பதிவில் சந்திக்கலாம்.